வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது நான் கார்த்திகா பிரகாஷ். முதலில் தலைப்புச் செய்திகள். தீபாவளி பண்டிகை இன்று உற்சாக கொண்டாட்டம். புத்தாடை அணிந்து பட்டாசு வெடித்து பொதுமக்கள் மகிழ்ச்சி. தீபாவளியை ஒட்டி மக்களுக்கு அரசியல் கட்சி தலைவர்கள் வாழ்த்து. தமிழில் வாழ்த்து தெரிவித்தார் ஆளுநர் RN Ravi. தீபாவளியை ஒட்டி 3 நாட்களில் 4,69,000 பயணிகள் அரசு பேருந்துகளில் பயணம். மக்கள் சென்னை திரும்ப தேவையான ஏற்பாடுகள் செய்துள்ளதாக அமைச்சர் சிவசங்கர் பேட்டி. பட்டாசு வெடிக்கும் நேரம் குறித்த விதிமுறையை இன்று பின்பற்ற காவல்துறை அறிவுறுத்தல். கட்டுப்பாட்டை மீறி பட்டாசு வெடிப்பவர்களை பிடிக்க தனிப்படை தீவிர கண்காணிப்பு. அமைச்சர் KKSSR ராமச்சந்திரனின் குடும்பத்தினர் தாக்கப்பட்ட விவகாரம். தொடர்புடைய 6 பேர் சென்னை தேனாம்பேட்டை காவல் நிலையத்தில் சரண். வங்கக்கடலில் வருகின்ற 14ஆம் தேதி குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும் என வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு. 2 நாட்களுக்கு தென் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் பலத்த மழைக்கு வாய்ப்பு எனவும் எச்சரிக்கை. காசா மீதான போரை உடனடியாக நிறுத்தி போர் நிறுத்தம் அறிவிக்க வேண்டும். இஸ்ரேலுக்கு அரபு இஸ்லாமிய நாடுகளின் தலைவர்கள் கூட்டாக வேண்டுகோள். கொல்கத்தாவில் நடைபெற்ற உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரின் 44வது போட்டி. பாகிஸ்தானை 93 ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி இங்கிலாந்து வெற்றி. இனி விரிவான செய்திகள். தீபாவளி பண்டிகை இன்று உற்சாகமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. மக்கள் அதிகாலையில் எழுந்து எண்ணெய் தேய்த்து குளித்து புத்தாடைகள் அணிந்து இனிப்புகள் உண்டு மகிழ்ந்தனர். பின்னர் குழந்தைகளும் பெரியவர்களும் குறிப்பிட்ட நேரத்தில் பட்டாசுகளை வெடித்து மகிழ்ந்தனர். தீபாவளியை ஒட்டி பொதுமக்கள் கோவில்களுக்கு சென்று வழிபாடு செய்து வருகின்றனர். தீபாவளி பண்டிகையை ஒட்டி குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தங்கர் நாட்டு மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். அவர் தனது வாழ்த்து செய்தியில் நம்பிக்கை மற்றும் நல் ஒழுக்கத்தின் நீடித்த உணர்வை தீபாவளி பண்டிகை பிரதிபலிப்பதாக தெரிவித்துள்ளார். இதேபோல் தீபாவளியை ஒட்டி ஆளுநர் RN Ravi தமிழ்நாட்டு மக்களுக்கு தமிழில் வாழ்த்து தெரிவித்துள்ளார்.
ஒளியின் திருநாளான தீபாவளி திருநாளில் எனது அன்புக்குரிய தமிழ் சகோதர சகோதரிகளுக்கு எனது அன்பான நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இதேபோல் புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன், அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை, மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைவர் கமல்ஹாசன் உள்ளிட்ட பல்வேறு அரசியல் தலைவர்களும் மக்களுக்கு தீபாவளி வாழ்த்துகள் தெரிவித்துள்ளனர். புதுச்சேரியில் முதலமைச்சர் ரெங்கசாமி வணிக வீதிகளில் சென்று பொதுமக்களுக்கு தீபாவளி வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்டார். மேலும் தனது இல்லத்தில் சுமார் 100க்கும் மேற்பட்ட சிறுவர்களுக்கு அவர் பட்டாசு வழங்கினார். இதனிடையே சாலை ஓரம் மணிகள் விற்பனை செய்யும் ராஜா என்பவர் முதலமைச்சர் ரெங்கசாமிக்கு பவளம், ருத்ராட்சம், ஸ்படிகம் உள்ளிட்டவை அடங்கிய மாலையை பரிசளித்தார்.
சென்னை தாம்பரம் மெப்ஸ் பேருந்து நிலையத்தில் ஆய்வு மேற்கொண்ட அமைச்சர் சிவசங்கர் பயணிகளிடம் முன்பதிவு மேற்கொண்டது குறித்து கேட்டறிந்தார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், சென்னையிலிருந்து பொதுமக்கள் சொந்த ஊர்களுக்கு செல்ல ஏதுவாக சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டு வருவதாக தெரிவித்தார். கடந்த 3 நாட்களில் 4,69,000 பயணிகள் அரசு பேருந்துகளில் பயணம் செய்துள்ளதாக கூறினார். வெள்ளிக்கிழமை மட்டும் ஒரே நாளில் 63,000 பேர் முன்பதிவு செய்ததாக தெரிவித்த அமைச்சர், இதேபோல் தீபாவளி முடித்து சென்னை திரும்ப தேவையான ஏற்பாடுகள் செய்துள்ளதாக கூறினார்.
கடந்த 3 நாட்களில் 4,69,000 பேர் இதுவரை பயணம் செய்திருக்கிறார்கள் சென்னையிலிருந்து. இன்னும் இரவு முழுவதும் இந்த சென்னையிலிருந்து மக்கள் சொந்த ஊர் செல்வதற்கான ஏற்பாடுகள், பேருந்துகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றன.
இதனிடையே தீபாவளியை ஒட்டி சென்னையிலிருந்து ஏராளமானோர் சொந்த ஊருக்கு சென்றுவிட்டதால் நேற்று மாலை முதல் கோயம்பேடு பேருந்து நிலையம் பயணிகள் கூட்ட நெரிசலின்றி காணப்பட்டது. போதுமான பேருந்துகள் இருந்ததாகவும் முன்பதிவு செய்யாமல் கூட பயணம் செய்யும் அளவுக்கு பேருந்துகள் இயக்கப்பட்டதாகவும் பயணிகள் கூறினர். திருவண்ணாமலை மாவட்டம் அயன்குளம் குளக்கரை புனரமைக்கும் பணிகளை அமைச்சர் எ.வ. வேலு ஆய்வு செய்தார். இதில் குளக்கரையில் உள்ள படிக்கட்டுகள், கைப்பிடி சுவர்கள், குளத்திற்கு வரும் நீர்வரத்து வழிப்பாதை உள்ளிட்ட அனைத்து பணிகளையும் விரைந்து முடிக்க வேண்டும் என அவர் உத்தரவிட்டார். மேலும் கார்த்திகை தீப திருவிழாவிற்குள் இந்த பணிகள் முடிக்கப்படும் என்றும் அமைச்சர் எ.வ. வேலு தெரிவித்தார். அமைச்சர் KKSSR ராமச்சந்திரனின் மகனின் குடும்பத்தினர் மீது தாக்குதல் நடத்திய நபர்கள் காவல் நிலையத்தில் சரணடைந்தனர். அமைச்சர் KKSSR ராமச்சந்திரனின் மகன் ரமேஷ் தனது குடும்பத்தாருடன் தீநகரில் உள்ள தியேட்டருக்கு படம் பார்க்க சென்றுள்ளார். அப்போது பின்பக்க இருக்கையில் இருந்த 3 பெண்கள் உட்பட 6 பேர் அதிக சப்தத்துடன் விசிலடித்து சப்தமிட்டதால் ரமேஷ் அவர்களை கண்டித்ததாக கூறப்படுகிறது. இதனால் வாக்குவாதம் முற்றி 6 பேர் கொண்ட கும்பல் தாக்கியதில் ரமேஷ் மற்றும் அவரது மகன் ஆகியோர் காயமடைந்துள்ளனர். இருவரும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் தப்பி ஓடிய 6 பேரும் தேனாம்பேட்டை காவல் நிலையத்தில் வழக்கறிஞருடன் சரணடைந்தனர். அவர்களிடம் விசாரணை நடைபெற்ற நிலையில் இருதரப்பிலும் சமரசம் செய்து கொள்கிறோம் என கூறப்பட்டுள்ளதாக போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆளுநர் மாளிகையில் பெட்ரோல் குண்டு வீசிய விவகாரத்தில் பிரபல ரவுடி கருக்கா வினோத் மீது குண்டர் சட்டம் பாய்ந்தது. ஆளுநர் மாளிகை முன்பு பெட்ரோல் குண்டு வீசிய வழக்கில் பிரபல ரவுடி கருக்கா வினோத் கடந்த 25ஆம் தேதி கைது செய்யப்பட்டார். தொடர்ந்து அவர் மீது 5 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்த கிண்டி போலீசார் சிறையில் அடைத்தனர். இந்நிலையில் தொடர் பெட்ரோல் குண்டு வீச்சு சம்பவங்களில் ஈடுபட்ட கருக்கா வினோத்தை குண்டர் சட்டத்தின் கீழ் சிறையில் அடைக்க சென்னை காவல்துறை ஆணையர் அதிரடியாக உத்தரவிட்டார். தீபாவளி தினமான இன்று காலை 6 மணி முதல் 7 மணி வரையும், இரவு 7 மணி முதல் 8 மணி வரையும் என மொத்தமாக 2 மணி நேரம் மட்டுமே பட்டாசு வெடிக்க வேண்டும் என உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அதன்படி பட்டாசு வெடிக்கும் நேரம் குறித்த விதிமுறையை மக்கள் பின்பற்ற வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. நேர கட்டுப்பாட்டை மீறி பட்டாசு வெடிப்பவர்களை பிடிக்க சென்னையில் போலீஸ் தனிப்படை அமைக்கப்பட்டுள்ளது. 102 காவல் நிலையங்களிலும் ஒரு உதவி ஆய்வாளர் தலைமையில் 2 காவலர்கள் அடங்கிய தனிப்படை அமைக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு சென்னை தீவுத்திடலில் ஒரு வாரமாக பட்டாசு விற்பனை நடைபெற்று வருகிறது. மக்கள் ஆர்வமாக பட்டாசுகளை வாங்கி சென்றதாக சென்னை பட்டாசு வணிகர்கள் நலச்சங்கம் செயலாளர் கணேஷ் தெரிவித்துள்ளார்.
10 வருஷமாக அந்த இடத்துல வந்து வியாபாரம் பண்ணுறோம். 10 வருஷம் இல்லாத அளவுக்கு இந்த முறை வந்து நல்ல வியாபாரம் நடக்குது. ஒரு 55 கடைகள்லேயே வந்து 55 கடைகளும் வந்து ஃபுல்லாகி வியாபாரம் க்ரௌடு வந்து அதிகமாக வர ஆரம்பிச்சிச்சு.
தீபாவளி பண்டிகையை ஒட்டி நாடு முழுவதும் நேற்று தங்கம் மற்றும் வெள்ளி விற்பனை 50,000 கோடி ரூபாய்க்கு நடந்திருப்பதாக அனைத்திந்திய வர்த்தக கூட்டமைப்பின் தலைவர் பாட்டியா தெரிவித்துள்ளார். இதில் தலைநகர் டெல்லியில் மட்டும் 5,000 கோடி ரூபாய்க்கு விற்பனையாகியுள்ளதாகவும் ஒட்டுமொத்தமாக நாடு முழுவதும் நேற்று 41 டன் தங்கமும் 400 டன் வெள்ளி பொருட்களும் விற்பனையாகியுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். தமிழகத்தில் தங்கம் மற்றும் வெள்ளியின் விற்பனை அமோகமாக இருப்பதாக தங்கம் மற்றும் வைர நகை வியாபாரிகள் சங்கத்தின் தலைவர் ஜெயந்திலால் சலானி தெரிவித்துள்ளார். வேடந்தாங்கல் பகுதியில் பறவைகளுக்கு பாதிப்பு ஏற்படக்கூடாது என்பதற்காக பட்டாசு வெடிக்காமல் கிராம மக்கள் தீபாவளி கொண்டாடி வருகின்றனர். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயம் அமைந்துள்ளது. ஆண்டுதோறும் அக்டோபர், நவம்பர் மாதங்களில் இப்பகுதிக்கு 18 நாடுகளிலிருந்து நத்தை குத்தி நாரை உட்பட 28 வகையான பறவைகள் வருவது வழக்கம். அந்த வகையில் தற்போது 3000 பறவைகள் சரணாலய பகுதியில் முகாமிட்டுள்ளன. இந்நிலையில் தீபாவளி பண்டிகையின் போது பட்டாசு வெடித்தால் பறவைகளுக்கு அச்சுறுத்தல் ஏற்படும் என்பதால் ஆண்டுதோறும் இப்பகுதி மக்கள் பட்டாசு வெடிப்பதை தவிர்த்து வருகின்றனர். சென்னை விமான நிலையத்தில் சுமார் 4 கோடி ரூபாய் மதிப்பிலான கடத்தல் தங்கம் பறிமுதல் செய்யப்பட்டது. மலேசியாவிலிருந்து வந்த விமானத்தில் வந்த பயணிகளிடம் சுங்க இலாக்கா அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டனர். அப்போது மலேசியாவை சேர்ந்த இளைஞரின் உடைமைகளிலிருந்து 1,88,00,000 ரூபாய் மதிப்பிலான 3 கிலோ 490 கிராம் தங்கம் பறிமுதல் செய்யப்பட்டது. இதேபோல் அபுதாபியில் இருந்து வந்த விமானத்தில் இருந்த பயணிகளிடம் சோதனை செய்ததில் ஒரு பயணியிடமிருந்து 2,67,00,000 ரூபாய் மதிப்பிலான தங்கம் பறிமுதல் செய்யப்பட்டது. இதைத் தொடர்ந்து கடத்தலில் ஈடுபட்ட இருவரிடமும் அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டனர். இதனிடையே தீபாவளியை முன்னிட்டு சென்னை விமான நிலையம் வண்ண விளக்குகளால் அலங்காரம் செய்யப்பட்டுள்ளது. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் கந்தசஷ்டி விழாவிற்கான ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. திருச்செந்தூரில் வருகின்ற 13ஆம் தேதி யாகசாலை பூஜையுடன் கந்தசஷ்டி விழா தொடங்குகிறது. தினமும் யாகசாலையிலிருந்து ஜெயந்திநாதர் எழுந்தருளி வேல் வகுப்பு, வீரவாள் வகுப்பு முதலிய பாடல்களுடன் மேளவாத்தியங்களுடன் சண்முக விலாசம் சேர்த்தலும் தீபாராதனையும் நடைபெறவுள்ளது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான சூரசம்ஹாரம் வருகின்ற 18ஆம் தேதி நடைபெறவுள்ளது குறிப்பிடத்தக்கது. சிவகங்கை மாவட்டம் திருபுவனத்தில் உள்ள மடப்புரம் பத்ரகாளியம்மன் கோவிலில் உண்டியல் காணிக்கை எண்ணும் பணி நடைபெற்றது. அப்போது பக்தர்கள் காணிக்கையாக செலுத்தியிருந்த 10 சவரன் தங்க கொலுசை கோவில் உதவி ஆணையராக உள்ள வில்வமூர்த்தி என்பவர் திருடி தனது பேண்ட் பாக்கெட்டில் வைத்துள்ளார். இந்த காட்சிகள் சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ள நிலையில் உதவி ஆணையர் மீது திருட்டு புகார் அளிக்கப்பட்டுள்ளது. அதன் எதிரொலியாக குற்ற செயலில் ஈடுபட்ட கோவில் உதவி ஆணையர் வில்வமூர்த்தியை பணியிடை நீக்கம் செய்து இந்து சமய அறநிலையத்துறை செயலாளர் மணிவாசன் உத்தரவிட்டுள்ளார்.
நீலகிரி மாவட்டம் உதகையில் குடியிருப்பு பகுதிக்குள் சிறுத்தை உலா வந்த சம்பவம் கண்காணிப்பு கேமராவில் பதிவாகியுள்ளது. ரோஸ் மவுண்ட் பகுதிக்குள் வந்த சிறுத்தை குடியிருப்புகள் நிறைந்த இடத்தில் உலா வந்தது. இதனால் அப்பகுதியினர் அச்சமடைந்துள்ளனர். சிறுத்தையை கண்காணித்து விரைவாக கூண்டு வைத்து பிடிக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வுப் பகுதி உருவாக உள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தென்கிழக்கு வங்கக்கடலில் வருகின்ற 14ஆம் தேதி உருவாக உள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வுப் பகுதி மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து 16ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் வருகின்ற 14 மற்றும் 15ஆம் தேதிகளில் கடலோர ஆந்திரா, தென் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் மின்னலுடன் கூடிய பலத்த மழைக்கு வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வங்கக்கடலில் மணிக்கு 55 கிலோமீட்டர் வேகத்திலும் காற்று வீசக்கூடும் என்பதால் அங்கு மீனவர்கள் செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தீபாவளி பண்டிகையையொட்டி அயோத்தியில் 22.23 லட்சத்திற்கும் அதிகமான தீபங்கள் ஏற்றப்பட்ட தீபோத்சவ் புதிய கின்னஸ் சாதனை படைத்துள்ளது. தீபாவளியை ஒட்டி இந்த ஆண்டும் சரயு நதிக்கரை ஓரத்தில் 25,000த்திற்கும் அதிகமானோர் சேர்ந்து 22,23,000 தீபங்கள் ஏற்றினர். இதனை உத்தரப்பிரதேச மாநில முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் தீபம் ஏற்றி ஆரத்தி காண்பித்தார். தீபங்கள் ஏற்றியதும் சரயு நதிக்கரை முழுவதும் தீப ஒளியில் மிளிர்ந்தது. இது கின்னஸ் சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தது. அதற்கான சான்றிதழை அங்கு கூடியிருந்த மக்கள் முன்பு முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் காண்பித்தார். தொடர்ந்து ராமர் சீதா நாடகமும் அரங்கேற்றப்பட்டது. ஆந்திராவில் ஓட்டுநரை கூட காப்பாற்றாமல் விபத்தில் சிக்கிய லாரியிலிருந்து மதுபாட்டில்களை மதுப்பிரியர்கள் அள்ளி சென்ற சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஆந்திர மாநிலம் மதுரவாடா என்ற இடத்தில் மதுபாட்டில்களை ஏற்றி சென்ற லாரி டிவைடரில் மோதி கவிழ்ந்தது. இதில் லாரியிலிருந்த மதுபாட்டில்கள் சாலையில் விழுந்தன. இதனை கண்ட மதுப்பிரியர்கள் ஓட்டுநரை கூட காப்பாற்றாமல் மதுபாட்டில்களை அள்ளி சென்றனர். இதனிடையே சம்பவ இடத்திற்கு விரைந்த போக்குவரத்து போலீசார் விபத்தில் லேசான காயமடைந்த லாரி ஓட்டுநரை மீட்டு மருத்துவமனையில் சேர்த்தனர். காஷ்மீர் மாநிலம் ஸ்ரீநகரில் உள்ள தால் ஏரியில் படகு இல்லங்களில் ஏற்பட்ட தீ விபத்தில் சிக்கி 3 சுற்றுலாப் பயணிகள் உயிரிழந்துள்ளனர். புகழ்பெற்ற சுற்றுலா தலமான தால் ஏரியில் ஏராளமான படகு இல்லங்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தன. அங்கு திடீரென தீ விபத்து ஏற்பட்டு மளமளவென தீ பரவியது. இதில் 5 படகு இல்லங்கள், அருகிலிருந்த குடியிருப்பு குடிசைகள் தீயில் எரிந்து சாம்பலாகின. தகவலறிந்து சென்ற தீயணைப்புத் துறையினர் தீயை அணைத்து 3 பேரின் உடல்களை கருகிய நிலையில் மீட்டனர். அவர்கள் வங்கதேசத்தைச் சேர்ந்த சுற்றுலாப் பயணிகள் என்று தெரியவந்துள்ளது. இந்த தீ விபத்தால் 30 கோடி ரூபாய் மதிப்பில் சேதம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசா மீதான போரை இஸ்ரேல் தீவிரப்படுத்தியுள்ள நிலையில் இதுகுறித்து விவாதிக்க சவுதி அரேபியாவின் தலைநகர் ரியாத்தில் அரபு மற்றும் இஸ்லாமிய நாடுகளின் தலைவர்களின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி, துருக்கி, சிரியா அதிபர்கள் உள்ளிட்ட 12க்கும் மேற்பட்ட நாடுகளின் தலைவர்கள் கலந்து கொண்டனர்.
ஆலோசனைக் கூட்டத்திற்கு பின் செய்தியாளர்களிடம் பேசிய சவுதி வெளியுறவுத்துறை அமைச்சர் ஃபைசல் பின் பர்ஹான், இஸ்ரேல் போரால் காசா தொடர்ந்து அழிந்து வருவதாகவும் அங்கு ஒவ்வொரு மணிக்கும் 10 பேர் தாக்குதலுக்கு பலியாகி வருவதாகவும் தெரிவித்தார். காசா மீதான போரை இஸ்ரேல் உடனடியாக நிறுத்தி போர் நிறுத்தம் அறிவிக்க வேண்டும் என்றும் பாதிக்கப்பட்ட காசா மக்களுக்கு தேவையான அனைத்து மனிதாபிமான உதவிகளையும் செய்ய வேண்டும் என்று சவுதி வெளியுறவுத்துறை அமைச்சர் வலியுறுத்தினார். உடனடியாக போர் நிறுத்தம் செய்யாமல் காசா எதிர்காலம் குறித்து எதுவும் பேச இயலாது என்றும் அவர் கூறினார். காசாவில் ஹமாஸ் பதுங்கு தளங்கள் மீது தொடர் தாக்குதல் நடத்தி வருவதாக தெரிவித்துள்ள இஸ்ரேல் ராணுவத்தினர் அதுகுறித்த வீடியோவையும் வெளியிட்டுள்ளனர். இந்நிலையில் காசாவில் போர் தொடுத்து வரும் இஸ்ரேல் ராணுவத்தின் 160க்கும் மேற்பட்ட இலக்குகளை தாக்கி அழித்துவிட்டதாக ஹமாஸ் அமைப்பின் செய்தி தொடர்பாளர் அபு உபைதா என்பவரின் ஆடியோ வெளியிடப்பட்டுள்ளது. உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரின் 44வது போட்டி கொல்கத்தா ஈடன் கார்டன் மைதானத்தில் நடைபெற்றது. இதில் டாஸ் வென்ற இங்கிலாந்து அணி முதலில் பேட்டிங்கை தேர்வு செய்தது. பென் ஸ்டோக்ஸ் மற்றும் ஜோ ரூட்டின் நிலையான ஆட்டத்தால் 50 ஓவர்களில் இங்கிலாந்து 337 ரன்கள் குவித்தது. பின்னர் விளையாடிய பாகிஸ்தான் அணி சீரான இடைவெளியில் விக்கெட்டுகளை இழந்து 44வது ஓவரில் 244 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. இதன் மூலம் 93 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற இங்கிலாந்து புள்ளி பட்டியலில் 7ஆம் இடம் பிடித்து 2025ஆம் ஆண்டு நடைபெறும் சாம்பியன்ஸ் டிராபி தொடருக்கு தகுதி பெற்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். தீபாவளி பண்டிகை இன்று உற்சாக கொண்டாட்டம். புத்தாடை அணிந்து பட்டாசு வெடித்து பொதுமக்கள் மகிழ்ச்சி. தீபாவளியை ஒட்டி மக்களுக்கு அரசியல் கட்சி தலைவர்கள் வாழ்த்து. தமிழில் வாழ்த்து தெரிவித்தார் ஆளுநர் RN Ravi. தீபாவளியை ஒட்டி 3 நாட்களில் 4,69,000 பயணிகள் அரசு பேருந்துகளில் பயணம். மக்கள் சென்னை திரும்ப தேவையான ஏற்பாடுகள் செய்துள்ளதாக அமைச்சர் சிவசங்கர் பேட்டி. பட்டாசு வெடிக்கும் நேரம் குறித்த விதிமுறையை இன்று பின்பற்ற காவல்துறை அறிவுறுத்தல். கட்டுப்பாட்டை மீறி பட்டாசு வெடிப்பவர்களை பிடிக்க தனிப்படை தீவிர கண்காணிப்பு. அமைச்சர் KKSSR ராமச்சந்திரனின் குடும்பத்தினர் தாக்கப்பட்ட விவகாரம். தொடர்புடைய 6 பேர் சென்னை தேனாம்பேட்டை காவல் நிலையத்தில் சரண். வங்கக்கடலில் வருகின்ற 14ஆம் தேதி குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும் என வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு. 2 நாட்களுக்கு தென் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் பலத்த மழைக்கு வாய்ப்பு எனவும் எச்சரிக்கை. காசா மீதான போரை உடனடியாக நிறுத்தி போர் நிறுத்தம் அறிவிக்க வேண்டும். இஸ்ரேலுக்கு அரபு இஸ்லாமிய நாடுகளின் தலைவர்கள் கூட்டாக வேண்டுகோள். கொல்கத்தாவில் நடைபெற்ற உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரின் 44வது போட்டி. பாகிஸ்தானை 93 ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி இங்கிலாந்து வெற்றி. இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.